Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and Banknifty today நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஒரு ப்ளஸ் இருபத்தி ஒரு பாயிண்ட் ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். அதாவது இன்றைக்கி டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி பத்து வந்து டுடே லோ. நம்ம கொடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி ஒன்று அறுநூற்றி எண்பது வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம். திரும்ப இங்கே லோலேருந்து ரெக்கவர் ஆகி மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே வந்திருக்கு. மேலே டுடே இன்றைக்கி ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பது வந்து டுடே ஹையு. நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் நம்ம கொடுத்தோம். மார்க்கெட் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் வந்து வேரியேஷன், லோவிலேருந்து ஹைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் வேரியேஷனில் வந்து மூமெண்ட் ஆகிருக்கு. இப்போ அடுத்த நாள் மார்ச், அதாவது மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூறு வந்து ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, இருபத்தி ரெண்டாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல்ஸுக்குள்ளே தான் மூவ்மெண்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது மார்க்கெட்டு. இந்த லெவல்ஸுக்கு மேலே பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா Buying சென்டர் தான். சப்போர்ட் ஒன்று, அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஒன்று பிரேக் பண்ணுது அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் டூவை ரீச் பண்ணலாம். சப்போர்ட் ஒன்று டச் பண்ணுது அப்படின்னா சப்போர்ட் டூ வந்து ரீச் பண்ணலாம். அல்லது ரெசிஸ்டன்ஸ் லெவலே டச் பண்ண முடியல அப்படின்னா கீழே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டினுடைய ஒன் ஹவர் சார்ட். இது பேங்க் நிஃப்டி ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லாம் உடச்சி கீழே வந்து லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் டுவெண்ட்டி வரைக்கும் வந்திருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னோம் ஃபார்ட்டி சிக்ஸை பிரேக் பண்ணால் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் வரும் அப்படின்னு வந்து சொன்னோம். பட் இருந்தாலும் fort sorry forty forty five seven hundred வரைக்கும் வரும்னு சொன்னோம். பட் இருந்தாலும் ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் டுவெண்ட்டி வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி நாற்பத்தி ஆறு அறநூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஹை போயிருக்கு. அறநூற்றி நாற்பத்தாறு அறநூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஹை போயிருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து வீக்லியுடைய எக்ஸ்பைரினால நல்லா வந்து ஒரு வாலட்டைலாக வந்து மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டி வந்து கீழே வந்து கீழே இருந்துட்டு திரும்ப மேலே போயிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் ஒரு செவன்ட்டி த்ரீ பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு.
இப்போ அடுத்த நாள் மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட் அதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது ஃபார்ட்டி இன்றைக்கி டுடே லோ, அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் செவன் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது forty six sorry forty seven வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு, ஃபார்ட்டி செவன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.